கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் எல்லாருக்கும் எங்கள் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். சத்தியத்தை அறிவோம் என்னும் இந்த தொடரின் மூலம் உங்கள் எல்லாரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த நாளிலும் பிரிவினை என்னும் தலைப்பிலே நாம் தியானிக்கவிருக்கிறோம். ஒன்று கொரிந்தியர் ஒன்றாவது அதிகாரம் பத்தாவது வசனத்திலே, சகோதரரே, நீங்கள் எல்லாரும் ஒரே காரியத்தை பேசவும் பிரிவினை இல்லாமல் ஏக மனதும் ஏக யோசனையும் உள்ளவர்களாய் சீர் பொருந்தினவர்களாய் இருக்க வேண்டும் என்று நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களுக்கு புத்தி சொல்லுகிறேன். அப்போஸ்தலனாகிய பவுல் கர்த்தருடைய பரிசுத்த ஆவியானவர் மூலம் கொரிந்து சபைக்கு நிருபம் எழுதும் பொழுது இப்படி எழுதுகிறார்: நீங்கள் எல்லாரும் ஒரே காரியத்தை பேச வேண்டும், ஏக மனதும் ஏக யோசனையும் உள்ளவர்களாய் சீர்பொருந்தி இருக்க வேண்டும் என்று. உங்களுக்குள்ளே என்ன காணப்படக்கூடாது? பிரிவினை காணப்படக்கூடாது. ஏன் இப்படி எழுதுகிறார்? அவர்களுக்குள்ளே பிரிவினை இருக்கிறதை அறிகிறார். எப்படிப்பட்ட பிரிவினைகள் கொரிந்து சபையிலே காணப்பட்டது என்று நாம் பார்க்கிற பொழுது, நான் பவுலை சேர்ந்தவன் என்று சிலர் சொல்கிறார்கள், அப்பல்லோவை சேர்ந்தவர் என்று இன்னும் சிலர் சொல்லுகிறார்கள், இன்னும் நான் கேபாவை சேர்ந்தவன் என்று சிலர் சொல்லுகிறார்கள், இன்னும் சிலர் கிறிஸ்துவை சேர்ந்தவன் என்று சொல்லுகிறார்கள். இப்படிப்பட்டதான பிரிவினைகள் கொரிந்து சபையிலே காணப்பட்டது. கொரிந்து சபையை பற்றி பவுலப்போஸ்தலர் இவ்விதமாக குறிப்பிடுகிறார்: அவர்கள் யாதொரு வரத்திலும் குறைவில்லாதவர்களாய் எல்லா உபதேசத்திலும் எல்லா அறிவிலும் மற்றெல்லாவற்றிலும் சம்பூரணமுள்ளவர்களாக்கப்பட்டிருக்கிறபடியால் என்பதாக சொல்லுகிறார். ஆம், அவர்கள் யாதொரு ஆவிக்குரிய வரங்களில் குறைவில்லாதவர்கள். அவர்களிடத்தில் எல்லா வரங்களும் காணப்பட்டது பிரியமானவர்களே. ஆனால் அதே சமயம் ஐக்கியத்தில் குறைவுள்ளவர்களாயிருந்தார்கள். ஒரு மனம் காணப்படவில்லை, ஏக யோசனை காணப்படவில்லை, வாக்குவாதங்கள், பொறாமைகள், பேதகங்கள். இன்று நம்முடைய சபைகளில் இத்தகைய நிலைமை காணப்படுகிறதா? ஆவியின் வரங்களில் குறைவில்லாதவர்களாய் காணப்பட்டும் பிரிவினையான கிரியைகள் காணப்படுகிறதா? சிந்தித்து பாருங்கள்.
இயேசு விரும்பியது ஒற்றுமை, ஆனால் சாத்தான் விரும்புவது பிரிவினை. அவன் பிரிக்கிறவன், பிளவுபடுத்துகிறவன். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்படுவதற்கு முன்பு தம்முடைய சிஷ்யர்களுக்காகவும் மற்றும் விசுவாசிகளுக்காகவும் ஜெபம் பண்ணினார். அந்த ஜெபத்தில் அவர் எதை மிகவும் வலியுறுத்தினார் தெரியுமா? ஒற்றுமை. யோவான் பதினேழாவது அதிகாரம் இருபதும் இருபத்தி ஒன்றையும் நாம் வாசிக்கிற பொழுது, நான் இவர்களுக்காக மாத்திரம் வேண்டிக் கொள்ளாமல் இவர்களுடைய வார்த்தையினால் என்னை விசுவாசிக்கிறவர்களுக்காகவும் வேண்டிக் கொள்கிறேன். அவர்கள் எல்லாரும் ஒன்றாயிருக்கவும் பிதாவே நீர் அனுப்பினதை உலகம் விசுவாசிக்கிறதற்காக நீர் என்னிலும் நான் உம்மிலும் இருக்கிறது போல அவர்கள் எல்லாரும் நம்மில் ஒன்றாயிருக்கவும் வேண்டிக் கொள்கிறேன் என்பதாக. கவனித்தீர்களா? இயேசு கிறிஸ்து தமது மரணத்திற்கு முன்பு கடைசியாக ஜெபித்த விஷயங்களில் ஒன்று, விசுவாசிகள் ஒருவரோடொருவர் ஒன்றாயிருக்க வேண்டும் என்பது தான். அது எவ்வளவு முக்கியம் என்பதை நினைத்து பாருங்கள். இந்த பிரிவினையின் காரணங்களை குறித்து நாம் சிந்திக்கிற பொழுது, இப்பொழுது நாம் பிரிவினையின் முக்கிய காரியங்களை தியானிப்போம். முதலாவது, தவறான உபதேசத்திற்கு இடம் கொடுத்தல். ரோமர் பதினாறாவது அதிகாரம் பதினேழு முதல் பதினெட்டு முடிய உள்ளதான வசனங்களிலே பவுல் இவ்விதமாக நமக்கு புத்தி சொல்லுகிறார். நாம் கற்றுக்கொண்ட உபதேசத்திற்கு விரோதமான பிரிவினைகளையும் இடரல்களையும் உண்டாக்குகிறவர்களை நாம் குறித்து கொண்டு அவர்களை விட்டு விலக வேண்டும் என்று புத்தி சொல்லுகிறேன் என்று சொல்லுகிறார். இரண்டாவது காரணம், மாம்சத்துக்குரியவர்களாய் இருந்து மனுஷர் மார்க்கமாய் நடக்கும் பொழுது. ஒன்று கொரிந்தியர் மூன்றாவது அதிகாரம் மூன்றில் பவுல் இப்படி கூறுகிறார், நீங்கள் இன்னும் மாம்சத்துக்குரியவர்களாய் இருக்கிறீர்களே, உங்களுக்குள்ளே பொறாமையும் வாக்குவாதமும் பேதகங்களும் இருக்கிறபடியால் நீங்கள் மாம்சத்துக்குரியவர்களாயிருந்து மனுஷர் மார்க்கமாய் நடக்கிறீர்கள் அல்லவா என்பதாக சொல்லுகிறார். உங்கள் வாழ்க்கையில் சற்று சிந்தியுங்கள். பிரிவினை எப்பொழுது ஏற்படுகின்றன? பெரும்பாலும் பொறாமை, வாக்குவாதங்கள், பேதகங்கள் மற்றும் மாம்சீக விருப்பங்கள் இருக்கும் பொழுதுதான் நாம் ஆவிக்குரியவர்களாக வளர வளர நம்முடைய ஒற்றுமையும் வளரும்.
இன்னும் பிரிவினையின் மூன்றாவது காரணத்தை குறித்து நாம் சிந்திக்கிற பொழுது பெருமை. நீதிமொழிகள் பதிமூன்றாவது அதிகாரம் பத்தாவது வசனம் இப்படி சொல்லுகிறது, அகந்தையினால் மாத்திரம் வாது பிறக்கும், ஆலோசனையை கேட்கிறவர்களிடத்திலோ ஞானம் உண்டு என்பதாக. பெருமையுள்ள இருதயம் எப்பொழுதும் நான் சரியாக இருக்கிறேன், மற்றவர்கள் தவறாக இருக்கிறார்கள் என்று நினைக்கும். இதனால் வாக்குவாதங்கள் ஏற்பட்டு பின்னர் பிரிவினைகள் உண்டாகின்றன. ஆனால் ஆலோசனையை கேட்கிற தாழ்மையுள்ள இருதயமோ மற்றவர்களிடமிருந்து கற்றுக்கொள்ளும், ஒற்றுமையை அது பேணி காக்கும். பிரியமானவர்களே, இனி பிரிவினையினால் ஏற்படும் விளைவுகளை குறித்து நாம் தியானிக்கிற பொழுது மத்தேயு பன்னிரெண்டாவது அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனத்திலே இயேசு கூறுகிறார், தனக்கு தானே விரோதமாய் பிரிந்திருக்கிற எந்த ராஜ்யமும் பாழாய்ப்போம். நாம் பார்க்கிற பொழுது இஸ்ரவேல் ராஜ்யம் பிரிந்த பொழுது என்ன நடந்தது? அது பலவீனம் அடைந்து முடிவிலே அசீரிய மற்றும் பாபிலோனிய அடிமைத்தனத்திற்கு உட்பட்டது. இன்னும் நீதிமொழிகள் ஆறாவது அதிகாரம் பதினாறு முதல் பத்தொன்பது முடிய உள்ளதான வசனங்களை நாம் வாசிக்கிற பொழுது, சகோதரருக்குள்ளே விரோதத்தை உண்டு பண்ணுதல் தேவனுக்கு அருவருப்பானவை என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. உலகத்தை அவிசுவாசத்தில் வழி நடத்துதல், அவர்கள் ஒன்றாயிருப்பதை கண்டு நீர் என்னை அனுப்பினீர் என்று உலகம் விசுவாசிக்கும் என்று இயேசு கூறினார். பிரிவினையினால் சாட்சியற்ற அனுபவம் ஏற்படும். இன்னும் பிரிவினையின் விளைவுகளை பார்க்கிற பொழுது கலாத்தியர் ஐந்தாவது அதிகாரம் பத்தொன்பது முதல் இருபத்தி ஒன்றில் நாம் பார்க்கிறோம், பிரிவினைகளோடு காணப்படுகிறவர்கள் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்தரிப்பதில்லை என்று பவுல் எச்சரிக்கிறார். பிரியமானவர்களே, ஆகவே இன்றைய நாட்களில் சபைகளில் பிரிவினை காணப்படுவது மிகவும் வேதனையானது. இது கர்த்தருடைய இருதயத்திற்கு துக்கமான விஷயம். பிரிவினை என்பது தேவனுடைய சித்தத்திற்கு எதிரானது. சபையில் பிரிவினை என்பது கர்த்தர் விரும்பாத ஒன்று. நாம் கிறிஸ்துவின் ஒரே இரத்தத்தினால் மீட்கப்பட்ட ஜனம், இன்னும் நாம் கிறிஸ்துவின் ஒரே சரீரம் என்பதை நாம் உணர்ந்து ஏக மனதும் ஏக யோசனையும் உள்ளவர்களாய் சீர்பொருந்தி ஒற்றுமையாய் வாழ முயற்சிப்போம். முடிவில் தேவனோடு அவருடைய ராஜ்யத்தில் போய் ஒன்றாய் வாழ்வோம். கர்த்தர் தாமே நம் அனைவரையும் அளவில்லாமல் அதிகம் அதிகமாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.